Praise Lord. அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம். பின்பு அவன் அவர்களை தன் வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு போய் அவர்களுக்கு போஜனம் கொடுத்து தன் வீட்டார் அனைவரோடு கூட தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவனாகி மனமகிழ்ச்சியாய் இருந்தான். வசனம் சொல்கிறது, அவன் தன் வீட்டார் அனைவரோடு கூட தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவனாகி மனமகிழ்ச்சியாய் இருந்தான். மனமகிழ்ச்சி என்பது தேவன் கொடுக்கிற ஒரு ஈவு. மனமகிழ்ச்சி முகமலர்ச்சியை தரும். நீ கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இரு, அப்பொழுது அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவரிடத்தில் ஒரு மனுஷன் அஹ், மனமகிழ்ச்சியோடு விசுவாசத்தோடு இருக்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கையிலே பலத்த அற்புதங்களை ஆண்டவர் செய்கிறார். ஆண்டவர் அவனுடைய விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் கேட்கிறார். இங்கு சிறைச்சாலைக்காரன், அதாவது தற்கொலை செய்ய போன ஒரு நபர், ஆனால் அவனுடைய வாழ்க்கையிலே தேவன் ஒரு நல்ல மனமகிழ்ச்சியை விசுவாசத்தின் வழியாக ஆண்டவர் கொடுத்தார். இன்றைக்கும் சூழ்நிலைகள் எதிரா இருக்கலாம், பிரச்சனைகள் அதிகமா இருக்கலாம், போராட்டத்தினால நீங்க வேதனையோட இருக்கலாம். ஆனால் ஆண்டவரிடத்தில் வைத்த அந்த ஆழமான விசுவாசம் உங்களுக்கு ஒரு மனமகிழ்ச்சியை நிச்சயம் கொண்டு வரும். அந்த வேதனையில் இருந்த அந்த நபரை ஆண்டவர் மற்றவர்களுடைய காயத்தை ஆற்றுகிறவனாக ஆண்டவர் மாற்றினார். சிறைச்சாலைக்காரன் அஹ், பவுலையும் சீலாவையும் தன் வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு போய் அவர்களிடத்தில் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்றது மட்டுமல்லாமல் அவர்களுடைய காயங்களை கழுவினான் என்று வசனம் சொல்கிறது. மற்றவர்களின் காயத்தை கழுவுகிற ஒரு நபராய் அவன் மாற்றப்பட்டான். அதன் பிறகு அவனுக்கு மாத்திரமல்ல, அவன் வீட்டார் அனைவரும் மனமகிழ்ச்சியோடு இருந்தார்கள். இன்றைக்கும் இந்த வசனத்தை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் வீட்டார் அனைவருக்கும் தேவன் நல்ல மனமகிழ்ச்சியை கட்டளையிடுவார். உங்களுடைய துக்கம், உங்களுடைய பாரம் நிச்சயம் மறைந்து போகும். ஆண்டவரிடத்தில் விசுவாசமா இருக்கும் பொழுது இந்த மனமகிழ்ச்சியை கர்த்தரே கட்டளையிடுவார். God bless you.